சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் இரண்டாவது அக்ரஹாரத்தில் அமைந்துள்ள சேலம் பட்டு கைத்தறி நெசவாளர்கள் சங்கத்தில் கைத்தறி நெசவாளர்களுக்கு இருபது சதவிகிதம் கூலி உயர்வு வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் முப்பத்தி மூன்றாவது வார்டு செயலாளர் பி.வி.சாந்தாராம், முப்பத்தி மூன்றாவது கோட்ட மாமன்ற உறுப்பினர் பூ.சி. ஜெயஸ்ரீ சீனிவாசன், சேலம் மத்திய மாவட்ட நெசவாளர் அணி தலைவர் பி.வி.பிரகாஷ், பிரதிநிதி என்.ஆர். வரதாச்சாரி, நாற்பதாவது கோட்ட பிரதிநிதி S V Ravi, L N Vijayan, P T Murthy, நாற்பதாவது கோட்டம் நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் ஆர். மகேந்திரன், முப்பத்தி மூன்றாவது கோட்ட பிரதிநிதி P S Srinivasan, S R Raja மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
சேலம் இரண்டாவது அக்ரஹாரத்தில் அமைந்துள்ள சேலம் பட்டு கைத்தறி நெசவாளர்கள் ச சங்கத்தின் சார்பில் எங்களது கோரிக்கையை ஏற்று அடிப்படை கூலி பத்து சதவீதமும் அகவிலைப்படி பத்து சதவீதமும் தொடர்ந்து நாலு ஆண்டுகளாக கூலி உயர்வு வழங்கி வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், துணை முதல்வர் அவர்களுக்கும், கைத்தறித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களது கைத்தறி நெசவாளர்கள் சங்கத்தின் சார்பில் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சேலம் பட்டு சங்கத்தில் உறுப்பினராக உள்ளேன். பி எஸ் ஜெயஸ்ரீ என்னோட பேரு. இருபத்தி ரெண்டு ஐம்பத்தொன்னு என்னுடைய மெம்பர் நம்பரு. நான் வந்து இப்போ இந்த வார்டு முப்பத்தி மூணாவது வார்டுல கவுன்சிலராக இருக்கிறேன்.
இரண்டாவது அக்ரஹாரத்தில் உள்ள சேலம் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம், சூப்பர் பட்டு கூ கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம், சௌராஷ்டிரா பட்டு கைத்தறி நெசவாளர் சங்கம், ராஜகணபதி பட்டு கைத்தறி நெசவாளர் சங்கம், அன்னை நாகம்மை பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சார்பாக கைத்தறி அமைச்சருக்கு கடந்த ஒரு வாரத்துக்கு முந்தி தான் நாங்கள் வந்து ஒரு விண்ணப்பம் கொடுத்தோம், நமக்கு கூலி உயர்வு வழங்க வேண்டும் என்று. ஆனால் கடைசி எங்களுக்கு வந்து வருடா வருடம் பத்து பர்சன்ட் உயர்வு தந்தார்கள். ஆனால் இந்த வருடம் யாரும் எதிர்பார் பார்க்காத அளவு இருபது சதவீதம் அடிப்படை கூலி, அகவிலைப்படி பத்து பத்து பர்சன்ட், மொத்தம் இருபது பர்சன்ட் கூலி உயர்வு வழங்கியிருக்கிறார்கள். இந்த கூலி உயர்வினால் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இதற்காக தமிழக முதல்வர் முதலமைச்சர் அவர்களுக்கும், கைத்தறித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், சேவை அமைச்சர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை எங்கள் உறுப்பினர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். என் பேர் வந்து பி வி சாந்தாரம், இந்த சேலம் பட்டு கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர்.
கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் தொடர்ந்து இப்போ ஒரு வாரமாக முன்ன கைத்தறி அமைச்சருக்கு போய் மனு கொடுத்தோம். அஞ்சு சொசைட்டி சார்பாக போய் கொடுத்தோம். அது கொடுத்து நேற்று கைத்தறி மானிய கோரிக்கையில் நம்மளுக்கு இருபது பர்சன்ட் கூலி உயர்வு பண்ணியிருக்காங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு போன வாட்டி மூணு வாட்டி கூலி உயர்வு பண்ணியிருக்காங்க மூணு வருஷத்தில். இப்போ இந்த வந்து இருபது வருஷம் அடிப்படை பத்து பர்சன்ட்டு, அகவலைப்படை பத்து பர்சன்ட்டு பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து தமிழக முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் கைத்தறி அமைச்சருக்கும் சுற்றுலாத்துறை அமைச்சர் எங்கள் அண்ணன் ராஜேந்திரன் அண்ணனுக்கும் நெஞ்சார்ந்த சேலம்பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. பிரகாஷ், சேலம் மத்திய மாவட்ட நெசவாளர் அணி தலைவர்.